கடந்த எட்டு சீசன்களில் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து பிக்பாஸ் சீசன் நைனில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. முக்கியமாக டபுள் மீனிங்காக இருக்கட்டும், ஆபாசமாக நடந்துக்கிறதா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே கடந்த சீசனில் கம்பேர் பண்ணும்போது சீசன் நைனில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. முக்கியமாக இந்த சீசனை வந்து பெண்கள் பார்க்குறாங்க, குழந்தைங்களும் சில பேர் பார்க்குறாங்க, பெரியவங்க பார்க்குறாங்க. இந்த மாதிரி குடும்ப ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கிற இந்த ஒரு ஷோவுக்கு இப்படி ஒரு விஷயம் வந்து தேவையா அப்படிங்கிறத நானே இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நான் பேசியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ்நாடு முழுக்க பரவி, இதெல்லாம் யாரால தெரியுமாங்க? இந்த அரோரா, ஆதிரை, துஷாரு, கெமி, சாரி கெமி சொல்கிறேன், நம்ம இவருங்க பாருங்க எஃப்ஜே, இவங்களால தான் இந்த சீசன் வந்து படு கேவலமாக போய்கிட்டு இருக்கு. எல்லா சீசன்லேயுமே வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு பிக்பாஸ் சொல்லியிருப்பார். நோ டிசிப்ளின் தான் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பார். என்னை கேட்டிங்கன்னா எல்லா சீசன்லையுமே ஒரு ஒரு விஷயம் வந்து ஃபேமஸாக இருந்திருக்கலாம். பட் ஆனால் பிக்பாஸ் சீசன் நைனில் வந்து என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா டபுள் மீனிங், எயிட்டீன் ப்ளஸ், ஆபாசம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கடந்த பத்து பதினோரு நாள் ஆகுதா, இந்த பதினோரு பன்னெண்டு நாட்களில் இந்த அளவுக்கு ஆபாசம் அப்படிங்கிறது எந்த சீசன்லுமே இருந்ததில்லை. அவ்வளோ விஷயங்கள் வந்து இரவு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே பிக் பாஸில் நடக்குது. ஸோ இதை பற்றி மக்கள் வந்து ரொம்பவே அவேர் ஆகிட்டாங்க. நிறைய பேர் வந்து நான் ப ஒரு சேனலில், நியூஸ் சேனலில் பேட்டி கொடுக்குற மக்கள் வந்து சொல்கிறாங்க, சுய ஒழுக்கம் இல்லை பிக் பாஸில். ஒரு பெண் சொல்கிறாங்க, நான் ரொம்ப நாளாக பிக்பாஸ் பார்த்துக்கிட்டு இருந்தால் நான் பிக்பாஸ் நிகழ்ச்சி பார்க்குறத விட்டு அந்த அளவுக்கு ஆபாசமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து ஆதரவாக சொல்கிறாங்க, உங்களுக்கு பிடிக்கலாம் மாற்றிட்டு போக வேண்டியதானாங்க, இதில் என்னங்க குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இப்படி பரவலாக முக்கியமாக தொண்ணூறு சதவீத பேர் வந்து இது வந்து ரொம்ப கலாச்சார சீர்கழிவு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இந்த கலாச்சாரத்தை பாதுகாக்கிற அந்த ஆளுங்களாம் கிடையாது. பட் ஆனால் எயிட்டீன் ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து எந்த லெவலில் இருக்கணுமோ அந்த லெவலில் தான் இருக்கணும். ஒரு ஷோவில், ஒரு தமிழ்நாட்டு ஷோவில் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் எந்த இதில் இருக்கணுமோ அந்த லெவலில் தான் இருக்கணும். இதை வந்து குழந்தைங்க, படிக்கிற பசங்க, மாணவர்கள் எல்லாம் பார்க்குறாங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்க எதை பார்த்து கற்றுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஆர்ஜே ஷா இருக்கார்ல, அந்த ப்ரோ வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தார். நான் பார்த்தேன், ஒரு ஒன் மினிட் கிளிப் பார்த்தேன். அதில் அவர் சொல்லியிருக்காருங்க, அதாவது வந்து இந்தியாவிலே அதிகமாக டிவி யூஸ் பண்ணுறவங்க தமிழ்நாட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து டிவி யூஸ் பண்ணுறாங்களாம். அதாவது ஒரு வீடுனா அப்படின்னு வச்சுக்கலாமா, அந்த மாதிரி தொண்ணூத்தஞ்சு சதவீத வீட்டில் டிவி இருக்குது ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் ஆகுதுங்க. அப்படின்னா நூறு சதவீத வீட்டில் இப்போ டிவி இல்லாத வீடே இல்லை. கடைகோடியில் இருக்க ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு வீட்டில் கூட டிவி இருக்குது, கரெக்டுங்களா? அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரி எல்லாருமே, ஏன்னா இந்த இப்போ ஒரு டிவி சேனலில் ஒளிபரப்பப்படும் போது இது வந்து எயிட்டீன் ப்ளஸ்லாம் இருக்காது, தேர்ட்டீன் ப்ளஸ்ஸாக தான் இருக்கணும், கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியை பார்த்து மாணவர்கள் என்ன கற்றுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்துக்கு VijaySethupathi பதில் அளிச்சிருக்காரு. ஆனால் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல நண்பர்களே. ஏன்னா வந்து நமக்கு வந்த அப்டேட் படி அங்கே அதாவது பிக்பாஸ் செட்டில் இன்றைக்கி வந்து Saturday episode Sunday episode shoot பண்ணுறாங்க. ஸோ அந்த எபிசோடில் மக்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதை VijaySethupathi தான் கேட்டிருக்கணும், கரெக்டுங்களா? நம்ம என்ன நினச்சோம், இன்னைக்கு VijaySethupathi அரோரா சின்க்ளரையும் துஷாரையும் ஆதிரையும் எஃப்ஜே வெளுக்க போகிறாருப்பா, எலிமினேட் பண்ண போகிறாங்க. எலிமினேஷனே இல்லையாங்க, அப்சரா எலிமினேட் பண்ணுறாங்களாம். ஒன்றுமே பண்ணாமல் ரொம்ப ஜெனூனாக கேம் ஆடின நல்ல ஒரு க கண்டஸ்டன்ட் அப்சரா, ஒரு திருநங்கை போனாங்க பார்த்தீங்களா, அவங்கள எலிமினேட் பண்ணுறாங்களா, அரோராவை வந்து உள்ளே வச்சுருக்காங்களாம். ஸோ அப்படின்னா நீ எதை மீன் பண்ணி உள்ளே வைக்கிறீங்கன்னா எனக்கு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறத விஜய் டிவி வலியுறுத்துறதுனால தானே உள்ளே வச்சுருக்கீங்க. சரி, ஓகே டன். ஸோ என்ன சொல்லியிருக்கார் VijaySethupathi அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். தாவாக்கா தலைவர், தாவேக்கா இல்லைங்க, தாவாக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட வேல்முருகன் அவர் வந்து சட்டசபையில் இதை பற்றி பேசியிருக்காரு. பிக்பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யணும், இது கலாச்சார சீர்கேடாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஒரு கெட்ட விஷயங்களை மாணவர்களிடத்துல பரப்புதுன்னு சொல்லிட்டு சட்டசபையில் சொல்லியிருக்காங்க. பிக்பாஸ் செட்டே போயிட்டு முற்றுகையிட போகிறேன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. அப்படி என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிக்பாஸ் ரெகுலராக பார்க்குறேன் நம்மள மாதிரி ரிவ்யூவர்ஸாக இருக்கட்டும், நான்லாம் பிக்பாஸ் ரிவ்யூ பண்ணுறேன், நம்மளாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு தெரியுது இதில் என்ன விஷயங்கள் இருக்குது, எதனால் அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து சீரியஸாக இருந்தே, இத்தனை சீசனாக வந்து சீரியஸாக பேசாத இப்போ ஏன் பேசணும்னு சொல்லினா அந்த அளவுக்கு எயிட்டீன் ப்ளஸ்ஸாக போயிட்டு இருக்குங்க. இதில் இன்றைக்கி செட்டில் ஆடியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, VijaySethupathi கிட்ட இந்த மாதிரி வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, மக்கள் யாரும் சரியாக பார்க்க முடியல, குழந்தைங்க பெருசாக பார்க்க முடியல, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, இதை நீங்கள் கண்டிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi கேட்ட உடனே தலைவர் வந்து கண்டிப்பாங்க, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நான் கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் தலைவர் வந்து வேற ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காப்புல. என்ன கொடுத்துருக்காருன்னா, எங்களால் இந்த நடக்கிற விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, எங்களால் கேமராவை தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காரு. கேமராவை கண்ட்ரோல் பண்ணுறதா? சரி ஓகே, கேமராவை கண்ட்ரோல் பண்ணி எடிட்டிங்லேயே சண்டை அந்த விஷயங்களை தூக்கியிருக்கணுமா இல்லையா? தூக்கியிருந்தா இன்றைக்கி இவ்வளோ பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகுமா? நீங்கள் ஒன்று ஒரு எபிசோடில் டெலிகாஸ்ட் பண்ணலை அப்படின்னா கூட ஹாட் ஸ்டாரில் லைவ்ல போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது மக்கள் எல்லாரும் பார்க்க தானே சார் செய்வாங்க. ஈவன் ஒன் ஹவர் எபிசோட்லேயுமே இது டெலிகாஸ்ட் ஆகிட்டு தான் இருக்குது. போன வீக்கெண்டு முடியும் போது ஆதிரி எஃப்ஜி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது ஒன் ஹவர் எபிசோட்லேயே வருதே. அப்படி இருக்கும்பொழுது உங்களால் கேமரா கூட கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்கள் கேமராவை தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்களா, கேமரா கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுதான் உண்மை. ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்கிறாருங்க, இதுதான் எனக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, இதை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அதாவது வந்து எங்களால் கேமரா தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், ரிமோட் எங்கள் கையில் இல்லை, ஆடியன்ஸ் கையில் இருக்குது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாவது அதையும் சொல்கிறாரு, அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிக்கல அப்படின்னா சேனலை மாற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம் சார்? ஒரு மிகப்பெரிய ஆடியன்ஸை கொண்டது பிக்பாஸ். மிகப்பெரிய ஆடியன்ஸ்னால் இன்றைக்கி வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு மக்கள் செலிப்ரேட் பண்ணுவாங்க, பேசுவாங்க, அந்த மாதிரி நூறு நாட்களும் பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, மிகப்பெரிய ஹிட்டான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது பிக்பாஸ். ஆரம்பத்தில் பிக்பாஸ் வரும்போது பல விமர்சனங்கள் எழுந்தாலும் பிக்பாஸ் அப்படிங்கிறது ஒரு சமூகத்தின் வெளிப்பாடு, ஒரு சொசைட்டியோட அதோட பிரதிபலிப்பு தான் இந்த பிக்பாஸ். ஒரு சமூகத்தில் ஆண் பெண் பிரச்சனைகள், அந்த நிறைய விஷயங்கள் இருக்கும்ல, அது எல்லாமே பிக்பாஸ் வீட்டில் இருக்குது. அது ஒரு கம்யூனிட்டி, ஒரு சொசைட்டி. ஸோ அப்படி இருக்கும்போது அதை மக்கள் பார்த்து நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. ஏன் கடந்த கால சீசன்லாம் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இதன் மூலயமா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் வந்து பிடிச்சா பாருங்கள், இல்லை மாற்றி விட்டு போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு புரியல. எனக்கு அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், எல்லா சேனலை மாற்றிட்டு போங்க அப்படின்னு டைரெக்டாக சொல்கிறார். பட் ஆனால் அதை டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து நடந்திருக்கங்க, இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாம் எல்லோரும் வந்து தெரியும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு போயிட்டு சொல்லி இதை புரிய வைக்கணும், அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்களாம் ரொம்ப வளர்ந்துட்டாங்க, மெச்சூர்டான பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் VijaySethupathi. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், அரோராவுக்குலாம் வந்து மெச்சூரிட்டி இருக்கா? துஷாருக்கு மெச்சூரிட்டி இருக்கா? இல்லை எஃப்ஜேக்கு தான் மெச்சூரிட்டி இருக்கா? இல்லை ஆதிரைக்கு தான் மெச்சூரிட்டி இருக்கா? இவங்க யாருக்குமே மெச்சூரிட்டி அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. இம்மெச்சூரான பர்சன்ஸ். அவங்களுக்கு அட்வைஸ் தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவை. அவங்க ஸ்கூல் பசங்க தான் இன்னும் ஆல்மோஸ்ட். வேணா நீங்கள் வந்து வெளியில் வந்து அப்படி இப்படி பிரபலம் ஆயிரலாம். அதில் எந்த அளவுக்கு அவங்களோட முதிர்த்தன்மை, அதாவது வந்து ஒரு மெச்சூரான ஒரு ஹேண்டில் பண்ணுற விஷயங்கள் எது என்ன இருக்குது சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சில்லியாக பண்ணுறாங்க. சரி, அவங்கள அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குன்னா இதப்பெல்லாம் பண்ணுறமே, இதெல்லாம் வெளியில் எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட தெரியாமல் இருக்குது பார்த்தீங்களா? அவங்க தான் மெச்சூரானவங்களா? அவங்கள கண்டிக்கணுமா இல்லையா? VijaySethupathi அவர்கள் வந்து நம்ம கேட்குறத அவர் கண்டிக்கணுமா இல்லையா? இந்த கலாச்சாரம், ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை நண்பர்களே. பட் ஆனால் எல்லாரும் பார்க்குற ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது VijaySethupathi கண்டிக்கணுமா கண்டிக்கக்கூடாதா? நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இருக்கும்போது எதையுமே கேட்காம நீ சேனலை மாற்றிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் எந்த வகையிலுமே நியாயமே இல்லை. அது டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா இல்லையா என்னன்னு தெரில. ஸோ இதை பற்றி கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இவர் கடைசி வரைக்கும் இந்த வாரமும் அரோரா வெளியேற்ற மாட்டார், நம்மளோட ஆதிரை வெளியேற்ற மாட்டாங்க. இந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து தொடரும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி அவர் சொன்ன விஷயத்துலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அட்லீஸ்ட் அவங்க பண்ணுற விஷயத்தை இவங்க எடிட்டிங்லாச்சும் தூக்கலாம், அதையும் பண்ண மாட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் வர அதை டெலிகாஸ்ட் பண்ணும்போது மக்களுக்கு இதை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்காம போயிடுறாங்க. ஸோ அதனால தான் டிஆர்பி அப்படிங்கிறது இந்த சீசன் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குது. கடந்த எட்டு சீசனில் கம்பேர் பண்ணது இவ்வளோ லோ டிஆர்பி இது வரைக்கும் வந்ததே இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு ஃப்ளாப் சீசனாக போயிட்டு இருக்கு. இதை ஈடுகட்டும் வகையில் வைல்டு கார்டில் யாராச்சும் அனுப்பிவிட்டு ஷோ வந்து வேற ஒரு பரிமாணத்துக்கு வேற ஒரு ட்ராக்கு மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு அடுத்ததாக என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.